மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணும் மையங்களில் தடையில்லா மின்சாரம் வழங்க மின் வாரியம் அறிவுறுத்தல். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை முதல் நாளை மறுதினம் வரை வாக்கு எண்ணும் மையங்களில் தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் என மின் வாரியம் அறிவுறுத்தியிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இணைகிறார். அஜய், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் என்பது கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. அதற்கான வாக்கு எண்ணிக்கை மட்டுமல்லாமல் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கையும் நாளை ஜூன் நான்காம் தேதியான நாளை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் நாளை முப்பத்தி ஒன்பது தொகுதி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் மற்றும் ஒரு புதுச்சேரி தொகுதியான மொத்தம் நாற்பது தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறுகிறது. இந்நிலையில் தான் நாளை இந்த வாக்கு எண்ணும் மையங்களில் நடைபெறும் இடங்களில் மின்சாரம் தடையில்லாமல் வழங்க தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிவுறுத்தியிருக்கிறது. அதாவது நாளை முதல் நாளை காலை எட்டு மணிக்கு தொடங்கும் இந்த வாக்குப்பதிவு வாக்கு எண்ணிக்கை என்பது வாக்கு எண்ணிக்கை தொடங்குகிறது. இந்த நிலையில் தான் சரியாக இருபத்தி நான்கு மணி நேரம் வரை தடையில்லா மின்சாரத்தை வழங்க வேண்டும் என தமிழ்நாடு மின்சார வாரியம் அங்கு செயற்பொறியாளர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. உடனடியாக ஏதேனும் அந்த மையங்களில் குறைபாடு இருப்பின் அதனை சரி உடனடியாக அவசரமாக சரி செய்யவும் செயற்பொறியாளர்களுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிவுறுத்தியிருக்கிறது. இந்த துணை மின் நிலையங்களில் ஏதேனும் குறைபாடு இருப்பினும் அதனையும் உடனடியாக சரி செய்ய தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் பொறியாளர் துணை மின் பொறியாளர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி அஜய். நாளை முதல் நாளை மறுதினம் வரை வாக்கு எண்ணும் மையங்களில் தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் என மின்வாரியம் அறிவுறுத்தியிருக்கிறது. தடையில்லா மின்சாரம் வழங்க மின்வாரிய ஊழியர்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். துணை மின் நிலையங்களில் ஷிப்ட் ஆபரேட்டர்கள் அவசர நடவடிக்கைகளை கையாள அதிக விழிப்புடன் இருக்க வேண்டும் என மின்வாரியம் தெரிவித்திருக்கிறது. மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணும் மையங்களில் தடையில்லா மின்சாரம் வழங்க மின்வாரியம் அறிவுறுத்தியிருக்கிறது.